வணக்கம் சார். வணக்கம் வணக்கம்.
வணக்கம் சார்.
வாங்க வாங்க. ஓம் நம சிவாயா.
வணக்கம் வணக்கம்
ஆஹ் என்ன ஜுவல்ஸ் பார்க்கலான்ட்டு இருக்கீங்க? இப்போ புதுசாக வந்திருக்கு எல்லாமே சூப்பரான கலெக்ஷன் தான் வந்திருக்கு.
சார். எனக்கு ரெண்டு ரெண்டரை பவுன் நான் அழகான தங்க செயின் வேணும் சார்.
கண்டிப்பாக கொடுத்துடலாம். அதுக்கு முன்னாடி டீ சாப்பிட்றீங்களா, ஜூஸ் சாப்பிட்றீங்களா?
சார் நல்லா குளு குளுன்னு இருக்கு சார். குளிருது, ஏசி போட்டுருக்கீங்க. காஃபியே கொடுத்துருங்களேன்.
காஃபி வந்துட்டேன், ஒரே நிமிஷம் இருங்க.
ஆ
ஹலோ சாருக்கு ஒரு காஃபி கொண்டாமா, சீக்கிரம் கொண்டு வா. அப்படியே மறக்காம அந்த செயின் எல்லாம் எடுத்துட்டு வந்துரு. ரெண்டுலேருந்து ரெண்டரை பவுனுக்குள்ள இருக்கிற மாதிரி செயின் எடுத்துட்டு வாமா. சார் என்ன பண்றீங்க சார் நீங்க?
நான் ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் சார்.
சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். ஆ ஆமா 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 கொண்டாமா கொண்டாமா. ஆ இதான் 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 சார் இப்போ வந்திருக்கிற புது கலெக்ஷன்ஸ் சரிங்களா?
நல்லா இருக்கேன், சூப்பராக இருக்குது
அதான் இந்த செயின் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் நீங்கள் கேட்ட மாதிரி ரெண்டுலேருந்து ரெண்டரை பவுனுக்குள்ளைங்க.
சார்.
பாருங்க,
இந்த செயின் நல்லா இருக்கு சார், சூப்பராக இருக்கு சார்.
இந்த செயின் ஓகேங்களா? செயின் நல்லா இருக்குங்களா? ஓ இது வந்து அம்மா ஏமாம்மா இது வெயிட் போடு, வெயிட் போட்டு பாரு, பார்த்துட்டு என்ன ஏதுன்னு பார்த்து சொல்லு.
பாருங்க சார், எவ்வளோ வருதுன்னு பாருங்க சார்.
வெயிட் எவ்வளோ? ஆ பதினாறு புள்ளி நூற்றி இருபது. ஓகே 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 சரி சார்.
ஆ ஆ
இப்போது இந்த நீங்கள் எடுத்த செயின் ரெண்டு பவுன் நூற்றி இருபது மில்லி இருக்குது. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தோராயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஏழு ரூபா வரும் இன்னைக்கு இருக்கிற மார்க்கெட் ரேட்டுக்கு.
சார் என்ன சார் என்ன சார் இவ்வளோ ரேட் சொல்கிறீங்க?
இருங்க இருங்க. ஆமாம், நீங்கள் கேஷா கார்டா?
நான் கார்டு தான் சார்.
கார்டுன்னா இது போக ப்ளஸ் மூணு பர்சன்டேஜ் உங்களுக்கு இது வரும். கிரெடிட் கார்டு தானே?
சார் இல்லை சார், டெபிட் கார்டு சார் என்னோடது.
டெபிட் கார்டா?
ஆ ஆ
தப்பிச்சிட்டேன். ஆ சரி, தப்பிச்சிட்டிங்க. ஆ ஓகே, ஒரு லட்சத்தி முப்பத்தோராயிரம் ரூபா ஃபைனல் பண்ணிடலாங்களா?
சார் என்ன சார் பவுன் ரேட் ஒன்று, நீங்கள் சொல்கிற ரேட் ஒன்றா இருக்குதே.
உங்கள் பாட்டி காலத்தில் ஒரு ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கியிருப்பாங்க ஒரு கிராமு.
ஆ
இன்னைக்கு ஒரு கிராம் இப்போ உங்களுக்கு எவ்வளோ ஆச்சு? ஏழாயிரத்தி எண்பத்தஞ்சு ரூபா வருது. அதுக்கு இதுக்கு எவ்வளோ கேல்குலேஷன் ஆகுது?
ம்
அதுவும் இல்லாமல் இன்னும் ஒரு லட்ச ரூபா வரைக்கும் போயிடும் சார் ஒரு பவுனு.
ஆ
தைரியமாக வாங்குங்க சரிங்களா?
சரிங்க சார், பில் போட்டுருங்க சார்.
போட்டுடலாங்களா? ஓகே அம்மா, அந்த பில்லு போடுமா.
வாங்கிடுறேன் சார். ம்
Many months later.
வணக்கம்.
வணக்கம் சேட்டு. சேட்டு, உன்னை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குதே.
இங்கே தான் பார்த்துருப்பீங்க.
ம் இல்லை இல்லை, எது நகை கடை வச்சிருக்கியா நீ?
நம்ம நகை கடை வைக்கல, நம்ம அண்ணன் தான் நகை கடை வச்சிருக்கான்.
ஆமாம், உங்கள் அண்ணன் கடையில் தான் வாங்கினேன். ஆனால் அவர் தமிழ்காரராக இருந்தாரு, நீ சேட்டா இருக்கிற எப்படி?
நானும் தமிழ்காரன் தான்.
ஆ
நம்ம கிட்ட எங்க வைக்கிறாங்க? சேட்டாங்கிட்ட தான் வைக்கிறாங்க. அதனால தான் நான் சேட்டை தான் மாறிட்டேன்.
அடா பாவிகளா, இப்படிலாம் பண்ணுறீங்களா? சரி பாரு, இந்த செயின் உங்கள் அண்ணன் கடையில் தான் வாங்கினேன்.
ஆமா. ஆ சரி வாங்குங்க, நல்லது.
இப்போ கொஞ்சம் கஷ்டம், பணம் தேவைப்படுது.
சரி
அந்த செயினை வச்சுட்டு கொஞ்சம் காசு வேணும்.
சரி, இந்த நகைக்கு எழுபத்தெட்டாயிரம் ரூபா கிடைக்கும்.
யோ என்னையா, நான் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரம் ரூபா கொடுத்து வாங்கியிருக்கிறேன்.
வாங்கினது ஒரு லட்சத்தி முப்பத்தோராயிரம் ரூபாய்க்கு வாங்கினீங்க.
ஆ
அடகு வைக்கிறப்போ உங்களுக்கு மூவாயிரத்தி எட்நூறுவா தான் கிராமுக்கு கிடைக்கும்.
யோ யோ அநியாயம் பண்ணாதீங்கய்யா, கொஞ்சம் சேர்த்தி குடியா, எனக்கு நிறைய செலவு இருக்குங்கய்யா.
ஆமாம், நாங்கள் இப்படி சேர்த்து கொடுப்போம். ரெண்டு வருஷம் கழிச்சு ஃபோன் பண்ணால் நாங்கள் வரல, நகை ஏழை விட்டுரும்பீங்க. அப்புறம் வட்டி எல்லாம் போட்டு கணக்கு பண்ணால் அப்புறம் எங்களுக்கு தான் நஷ்டமாகும்.
என்னையா அப்படி அபசகுனமா பேசுற?
நான் அடுத்த மாசமே எடுத்துருவேன்.
ஆமாம் ஆமாம், அடுத்த மாதம்னு சொல்லுவீங்க, அப்புறம் வரவே மாட்டீங்க. அடுத்த மாதம் கேட்டால் அதுக்கு அடுத்த மாதம், அதுக்கு அடுத்த மாதம்னு அடக்கி போயிட்டே இருக்கும்.
ஐயோ,
எழுபத்தெட்டு ரூபா தருவேன், அவ்வளோதான். இல்லைன்னா நீங்கள் வேறு பக்கம் பார்த்துக்குங்க.
சரி கொடுத்து தொலை.
நல்லது.
ம்.
Six months later.
Hello, welcome. சொல்லுங்கள் சார்.
வணக்கம் சார்.
எஸ்
சார், அடகு நகைகளை மீட்டு அதிக விலைக்கு விற்க எங்களை அணுகவும் அப்படின்னு சொல்லி விளம்பரம் பார்த்தேன்.
எஸ்.
அதான் வந்து சார், நீங்கள் எதுவும் நகை கடை அடகு கடை வச்சுருக்கீங்களா?
ம் ஆமாம், எங்கள் அண்ணன் வந்து நகைக்கடை வச்சுருக்கான், என் தம்பி அடகு கடை வச்சுருக்கான் சார்.
ஆ,
சொல்லுங்கள் சார்.
குடும்பமே இதான் பண்ணுறீங்களா? ஒன்றும் இல்லைங்க, உங்கள் அண்ணன் கடையில் ரெண்டு பவுன் செயின் வாங்கினேங்க.
ஓகே
அப்புறம் ஒரு சிரமம் வந்துருச்சு, கஷ்டம்.
ஓகே.
கொண்டு போய் உங்கள் தம்பி கடையில் அடகு வச்சேன்.
ம்
அடகு வச்ச நேரம் வட்டி கட்டி கட்டி முடியல, நகையை மீட்டவே முடியாது போல இருக்குது.
ஓகே ஓகே. அதுக்கு தான் நாங்கள் இருக்கோம். நாங்கள் எடுத்து நாங்கள் கிளியர் பண்ணி கொடுத்துட்றோம் உங்களுக்கு.
இருக்கிறீங்க, அதான் பாருங்க, இந்த நகையை விற்கணும், எவ்வளோ காசு கையில் கிடைக்குன்னு பார்த்து சொல்லுங்க.
ம், ஒரு நிமிஷம்.
ஓ, இம்மீடியட்டாக காசு கொடுக்குறீங்க,
எஸ், அதுலலாம் நாங்கள் கரெக்டாக இருப்போம்.
பரவாயில்ல.
பணம்லாம் வந்து நாங்கள் வந்து கஸ்டமருக்கு டக்குன்னு கொடுத்துருவோம். நகை வந்து இருக்குதுங்க, ப்ரெஷர் கொடுத்தீங்கன்னா போதும், நாங்கள் அங்கே டைஅப் பண்ணிக்குவோம்.
Super sir.
இந்தாங்க.
சும்மாவா சொன்னாங்க, தங்கம் வந்துட்டு பணம் மாதிரி கையில இருந்தா.
ஆமாம் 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 ஆமாம், கண்டிப்பாக.
Super sir. Sir, மூவாயிரம் ரூபா தான் சார் இருக்குது, மீதி பணம்
ஆ, அதான் மூவாயிரம் கொடுத்துட்டேனே,
மூவாயிரம் மீதிங்க
மீதி ஒன்றும் இல்லை, இதுதான் பணமே, ஃபுல் செட்டில்மெண்ட்டு.
சார். என்ன சார், ரெண்டு பவுன் செயினுங்க?
ரெண்டு பவுன் செயின் தான்.
ஆ
உங்களுக்கு அமௌண்ட் நீங்கள் வச்சு எழுபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு வச்சுருக்கீங்க, சரிங்களா?
ஆமா. ஆ ஆ
வட்டியோடு சேர்த்து தொண்ணூற்றி எட்டாயிரத்தி ஐநூறுரூவா ஆச்சு.
ஐயோ
நகையோட ரேட்டு வந்து சேல்ஸுக்கு ஒரு லட்சத்தி ஆறாயிரம் ரூபா தான் போகும்.
சார், இன்னைக்கு பவுன் என்ன ரேட்டு சார்?
நீங்கள் நகை நீங்கள் கொடுத்துட்டீங்க, அந்த நகை நாங்கள் அப்படியே வச்சு நாங்கள் அப்படியே விற்க போகிறது இல்லை, அதை நாங்கள் உருக்கிடுவோம்.
ஆ ஆ
உருக்குனா இடம் கம்மியாகும்ல.
சார், புது செயின் சார்.
புது செயினாக இருந்தாலும் அந்த செயின் நான் மற்றவங்களுக்கு எப்படி கொடுக்க முடியும்? உருக்கிடுவோம். அப்போ இடம் கம்மி ஆயிடுச்சுன்னா எங்களுக்கு நஷ்டம். அதுவும் இல்லாமல் எங்களுக்கு ப்ராசஸிங் ஃபீஸ் வேறு இருக்குது. இதெல்லாம் கால்குலேஷன் பண்ணி போனால் உங்களுக்கு மூணு ரூபா தான் வரும் சார். சார் சந்தோஷமாக போங்க, நம்மளோட பெஸ்ட்டு வேறு யாரையுமே கிடையாது.
இவ்வளோதான்.
ஏன்னா நீங்கள் வெளியே எங்கேயாச்சும் போய் விசாரிங்க, நானா இது கொடுக்குறேன், அவங்க இதையும் பிடுங்கிடுவாங்க.
தங்கம் வாங்கினா லாபம் லாபம்னு சொல்றீங்க, ஆக மொத்தத்துல உங்களுக்கு தான் லாபம்.